அன்பு நெஞ்சங்களே, அனைவரும் இது தெரியுமா நிகழ்ச்சியில் வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் தண்ணி எவ்வளோ குடிக்கணும் அப்படின்றது தான். அதாவது இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நார்மலாகவே குழந்தைங்களா இருக்கட்டும், ஆஃபீஸ் போகிறவங்க, பெரியவங்களாக இருக்கட்டும், நிறைய பேர் தண்ணி குடிக்க மறந்துடுறாங்க. ஸ்கூல்ஸ்லாம் மணி அடிக்கிறாங்க எவ்ரி ஒன் ஹவர் தண்ணி குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த தண்ணி குடிக்காதனால அவங்களுக்கு வந்து அதிக யூரின் போகிற இடத்துல எரிச்சல் வருது, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வருது, அது ரொம்ப பெரிய பிரச்சனை கொண்டு போய் விடுது, ட்ரிப்ஸ் ஏற்றுற மாதிரி ஆகுது, லோ பிபியாக கீழே விழுறாங்க, நிறைய கிட்னியில் ப்ராப்ளம்ஸ் வருது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மூணு விஷயம் ஒன்று பண்ணணும். ஒன்று, நம்ம வாட்சில் இல்லை மொபைலில் செட் பண்ணிக்கணும் தண்ணி குடிக்கிறதுக்கு. ரெண்டு, எப்போவுமே வந்து ஒரு அளவு இருக்கணும் குடிக்கிறதுக்கு. ஒரு நாளைக்கு மூணு லிட்டர், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ செவன்ட்டி டு எயிட்டி கேஜிஸ் இருக்காங்கன்னா அவங்க த்ரீ லிட்டர்ஸ் குடிக்கணும் பர் டே அப்படின்றாங்க. பட் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கிட்னியில் ஸ்டோன் இருக்கவங்க, டயாலிசிஸ் போகிறவங்களுக்கு இவ்வளோ தான் லிமிட்டுன்னு இருக்கும். ஒரு நாளைக்கே ஒரு லிட்டர் தண்ணி தான் குடிக்கணுன்ற அளவெல்லாம் கூட இருக்குது கிட்னி ப்ராப்ளம் இருக்குது உங்களுக்கு. அதனால் உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு, உங்களுடைய ஃபேமிலி டாக்டர் இல்லை டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு குடிங்க. ஆனால் பொதுவாகவே மனுஷங்க தண்ணி குடிக்கணும். தண்ணி வந்து உடம்புக்குள்ளே இருக்கிற இம்ப்யூரிட்டிஸ் எல்லாம் நீக்கும், நம்ம உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாம் வெளியேற்றும். அதனால் ஒரு இன்டர்வல்ஸ் நம்ம தண்ணி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்டர்னல் பார்ட்ஸ் அது கிளியர் பண்ணும், நம்ம மனசுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். தண்ணிக்கு வந்து அப்சர்வ் பண்ணுற குணமும் இருக்குது. ஸோ கோவத்தை அப்சர்வ் பண்ணிக்கும். ஏதாவது தப்பான எண்ணங்கள் இருக்கும்போது தண்ணி குடிக்கும்போது அது எதிர்மறை எண்ணங்கள் மறைஞ்சு நல்ல எண்ணங்கள் வரும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி குடிக்க மறக்காதீங்க, பிரச்சனைகளை போய் மாட்டிக்காதீங்க. நன்றி, வணக்கம்.